நீலாதுங்கஸ்தனகிரி தடிசுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் சம்சுதி சதசுத்தமத்யாபயந்தி ஸ்வச்சிஷ்டாயாம் ஸ்வச்சினிகலிதம் யபலாஸ்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்மை நமைதமிதம் பூவயவாஸ்து புயகம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு அன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தானற் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லும் சூடி கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடி அல்ல வல்ல பல்பதியால் நாடினீ வேங்கடவர்க்கு என்ன விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்று மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி எட்டாவது நாள் கறவைகள் பின் சென்று என்கின்ற பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு மிகவும் முக்கியமான பாசுரத்தை ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். மேலும் இந்த கறவைகள் பின் சென்று என்கின்ற பாசுரத்தையும் சிற்றம் சிறுகாலே என்கின்ற பாசுரத்தையும் நமது பூர்வாச்சாரியார்கள் ரகசிய கிரந்தத்தினுள் ஒப்புமைப்படுத்தி கூறுவார்கள். முக்கியமாக துய மந்திரத்தின் அர்த்தம் இந்த இரண்டு பாசுரத்தில் தான் இருக்கின்றது என்று நமது பூர்வாச்சாரியர்கள் கூறுவார்கள். அப்படிப்பட்ட பாசுரத்தை நாம் இன்று காண்போம். இந்த பாசுரம் எப்படிப்பட்டதென்றால் ஒரு வைஷ்ணவர் ஒரு வைஷ்ணவருடைய சுரூபத்தை விளக்கக்கூடிய பாசுரம். சென்ற பாடலில் ஆண்டாள் தாயார் அந்த அந்த பரிசெல்லாம் பெற்றுவிட்டார். இன்று கண்ணனிடம் கேள்வி கேட்கின்ற பாசுரமாகும். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அதாவது கிருஷ்ணன் கேட்கின்றார், நான் எதற்காக உங்களுக்கு பலன் தர வேண்டும்? நீங்கள் எந்த விதமான சாஸ்திரம், கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம், சாதா அனுஷ்டானங்கள், எந்த விதமான அனுஷ்டானங்களையும் நீங்கள் செய்யவில்லையே, நாங்கள் எதற்காக உங்களுக்கு பலன்களை வழங்க வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், எங்களுக்கு எந்த விதமான யோகங்களும் தெரியாது. எங்களுக்கு என்ன தெரியும் என்றால் கறவைகள் பின் சென்று கானம் செய்தோன்போம், பசுமாடுகளின் பின் சென்று அந்த பிரசாதத்தை உண்போம், கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து. எங்களுக்கு கிருஷ்ணா உன்னை தவிர வேறு எந்த விதமான அறிவும் இல்லை, அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். அதற்கு கிருஷ்ணன் கேட்கின்றார், பின்பு நான் எப்படி உங்களுக்கு பலன் தருவது என்று கேட்கின்றார். அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், நீ எங்களுடைய குலத்தின் வந்து பிறந்திருக்கின்றாய், அந்த ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, குறையே இல்லாமல் இருப்பவனே. எங்களுடைய அறியாமை எப்படி இருக்கும் என்றால் இந்த பாதாள லோகத்தை போன்று மிகவும் மிகவும் ரொம்ப தாழ்வாக இருக்கும். ஆனால் நீ எப்படிப்பட்டவன் என்றால் அந்த மலையை போன்று கருணையாக குவித்து வைத்திருக்கும் குணங்களை உடையவன். இந்த கருணை குணத்தால் எங்களுக்கு பாதாள லோகம் போன்று இருக்கும் அரு அறியாமையை நீ நீ நிரப்ப வேண்டும் என்று கூறுகின்றார். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உந்தன்னை பிற உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. எனக்கு எங்களுக்கு இருக்கும் உறவையும் உனக்கு இருக்கும் உறவையும் யார் நினைத்தாலும் ஒழிக்க முடியாது. உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தினும் சீறி அறியா அருளாதே. நீ எப்படிப்பட்டவன் என்றால் பரந்த உலகமும் பல்லுலகம் படைத்து அன்றுடனே விழுங்கி கறந்துமிழ்ந்தது கண்டு தெளியகில்லை என்கின்றபடியே இந்த அனைத்து உலக அந்த அனைத்து உலகத்தையும் படைத்தவன் நீதான். அந்த சிருஷ்டியை காப்பதும் நீதான். பின்பு அந்த சிருஷ்டியை அழிக்கப் போவதும் நீதான். இப்படிப்பட்ட உன்னை நாங்கள் சிறுபிள்ளைத்தனமாக உன்னுடைய பேரை அழைத்திருப்போம். அதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் சீறி அருளாதே, எங்கள் மீது கோபப்பட்டு அருளாதே என்று ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். மேலும் இந்த பாசுரத்துடைய விசேஷார்த்தம் என்னவென்றால், கறவைகள் பின் சென்று கானம் செய்தோன்போம். நம்முடைய வைஷ்ணவர்கள் மற்ற வேத சாஸ்திரத்தின்படி நடக்க மாட்டார்கள். எப்படி நடப்பார்கள் என்றால், கறவைகள் பின் சென்று கானம் செய்தோன்போம். அவர்களுடைய ஆச்சாரியர் இட்ட வழக்கு, அவருடைய ஆச்சாரியர் காட்டிய வழியிலே நடப்பார்கள். கறவைகள் பின் சென்று கானம் செய்தோன்போம். அவர்கள் கொடுக்கும் ஞானத்தை, அவர்கள் கொடுக்கும் கருத்தை மட்டும்தான் அனுபவிப்பார்கள். கானம் சேர்ந்தோன்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து. இந்த வைஷ்ணவர்களுக்கு ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், பகவானை தவிர வேறு எந்த விதமான அறிவும் கிடையாது. அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். அவர்கள் அவர்களுக்கு இருக்க புண்ணியம் என்னவென்றால் வைஷ்ணவ சம்பிரதாயம். ஒரு வைஷ்ணவனாக பிறந்ததே அவர்களுக்கு இருக்க புண்ணியம். உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும் என்று ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். மேலும் இந்த பாசுரத்தில் ஆகிஞ்சன்யத்தை கூறுகின்றார். அறிவொன்றுமல்லாத ஆய்குலம். நாம் எப்பொழுதும் பகவானை சேவிக்கும் பொழுது அவனை உயர்த்தி நம்மை தாழ்த்தி கொண்டுதான் சேவிக்க வேண்டும். ஆண்டாள் தாயாரும் அப்படிதான் செய்கின்றார். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து. பகவான் கேட்கின்றார், உங்களுக்கு அப்படி என்ன ஆஹ் சாஸ்திர சம்பிரதாயம், கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம் என்ன அனைத்தும் உங்களுக்கு எவ்வளவு தெரியும் என்று கேட்கின்றார். அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம் நாங்கள் என்று கூறுகின்றார். தன்னுடைய ஆகிஞ்சன்யத்தை வெளிப்படுத்துகின்றார். எங்களுக்கு உன்னை தவிர வேறு யாரையும் தெரியாது என்று கூறுகின்றார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், சோதிமணிமாடன் தோன்றுமோர், நீதியான் நல்லபத்தர் வாழுமோர், நான்மறைகளோதுமோர், வில்லுபுத்தூர் வரதத்து கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐந்து ஐந்து மரியாத மனிதரை வையம் சுமப்பது வம்பு.